நம்ம பார்க்க போகிறோம்னா, அதாவது ஆஹ், ஒரு சிலர் கேட்ட கேள்வி இது. என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதாவது சார் நான் லோன் வாங்கினேன், வாங்கின மொதல் மாதமே என்னால் கட்ட முடியல, சில ப்ராப்ளம்லாம் வந்துருச்சு, எதிர்பாராத ஒரு சிக்கல்லாம் வந்துருச்சு சார், அதனால் என்னால் மொதல் மாதம் முதலே கட்ட முடியல அப்படிங்கிறாரு. மொதல் மாதமே கட்ட முடியலங்கிறது ஒரு தப்பான விஷயம்தான். ஏன்னா லோன் எடுத்திருக்கீங்க, அதே சமயம் மாதம் மாதம் கட்டுறேன்னு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் பண்ணி தான் லோனை வாங்கியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது மொதல் மாதம் இஎம்ஐ கட்டலைங்கிறது தவறான விஷயம்தான். ஆனால் சில தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்கள் எல்லாருக்கும் அமையும் இல்லையா? இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்லேயே ஒரு பிரச்சனை வரலாம், வேறு ஏதாவது விபத்துகள் அந்த மாதிரி பிரச்சனை வரலாம், வேறு ஏதாவது அவசர தேவைகள் வரலாம், அதனால் கட்ட முடியாமல் கூட போயிடலாம். ஸோ அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, சரி ஓகே, எப்படி பார்த்தாலும் வச்சுக்கேன், கடன் வாங்கினது வந்து ஆரம்பத்தில் கட்டாமல் இருந்தால் என்ன, இல்லை முழுசாக கட்டி முடிச்சுட்டு ஒரு டியூ ரெண்டு டியூ வச்சுட்டு அதை கட்ட முடியாமல் இருக்கிறதா என்ன, மொத்தத்தில் பேங்கு கொடுக்கக்கூடிய ஒரு பட்டம் வந்து டிஃபால்ட்டர், அப்படி இல்லைன்னா குரோனிக் டிஃபால்ட்டர். இதை தான் வந்து பேங்க் நமக்கு வழங்கக்கூடிய, கடன் வாங்கி உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு பட்டம். இதுதான் அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. சரி, நம்ம எப்படி டாக்கிள் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ மொதல் மாதமே டிஃபால்ட்டர் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இஎம்ஐ க கட்ட சொல்லியோ இல்லை கிரெடிட் கார்டோட அந்த அமௌண்ட்டை கட்ட சொல்லியோ உங்களுக்கு கண்டினியூஸாக திட்டணி கால் வந்திருக்கணும். இப்போ வந்திருந்தவொடனே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன், முன்னாடி நிறைய சொல்லியிருக்கிறதா இருந்தாலும் ஒவ்வொரு பதிவிலும் சும்மா சொல்லி வச்சிருவோம். ஏன்னா அதை பார்க்காதவங்களுக்கு இது யூஸ் ஆகும் இல்லையா? இப்போ நீங்கள் வந்து கட்டலைன்ற பட்சத்தில் முதல்ல எடுத்த உடனே நீங்கள் வந்து பயந்து போய் பேங்குக்கு இந்த நோட்டீஸ் அனுப்புகிற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து அட்வைசபிள் நோட்டீஸ்ன்னுவாங்க, என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து கடனை கட்ட முடியல, அது ஒரு காரணம். பட் நீங்கள் வந்து லீகலாக தான் கடன் வாங்கியிருக்கீங்க. ஸோ லீகலாக வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறதை கற்றுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அவசரப்பட்டு ஒரு இமெயில் அனுப்பிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி எனக்கு அவசர தேவையின் காரணமாக லோன் வாங்க என்னால் கட்ட முடியல, இந்த கட்ட முடியலன்ற பாயிண்ட் முன் வச்சு இந்த கஸ்டமர் கேருக்கோ இல்லை இந்த பேங்க்கோட பேனல் அட்வொகேட் டீமுக்கோ நீங்கள் அனுப்பக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட் கூட சில பேர் அனுப்புவாங்க, இந்த மாதிரி சில காரணங்கள் சொல்லுவாங்க. என்றைக்குமே பார்த்துக்கிடுங்க, இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அதில் வந்து இந்த மெடிக்கல் கிரவுண்ட்ஸ் நீங்கள் சொல்லவே முடியாது. இந்த சட்ட இந்த லோன் வாங்குறதை பொறுத்த வரைக்கும் இந்த வந்து லீகல் இன்சானிட்டியை வந்து நம்ம வந்து ப்ரூவ் பண்ண முடியாது. இல்லை மெடிக்கல் இன்சானிட்டி வேணால் நம்ம ப்ரூவ் பண்ணலாம். இந்த மெடிக்கல் இன்சானிட்டி, லீகல் இன்சானிட்டி அப்படின்னா என்னங்கிறது ரொம்ப பெரிய விளக்கம்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு மனுஷன் வந்து தன்னிலை மறக்கிறது, அதாவது இன்சான் பர்சன்னாக்கா தன் உணர்வு இல்லாத மனுஷன், ரெண்டு வகையில் சொல்லலாம். Legal insanity, medical insanity. Legal இன்சானிட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸு, மற்றபடி குற்றவியல் நடவடிக்கை, ஒருத்தர் வந்து இது சரியில்லை, உடம்பு சரியில்லை, இல்லை வந்து வே தன்னிலவு இல்லாமல் தான் இந்த குற்றத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு நிரூபிக்கிறது லீகல் இன்சானிட்டி. மெடிக்கல் இன்சானிட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது தன்னிலைவிலே இல்லாத செய்யக்கூடிய மருத்துவ காரணங்களால் வரக்கூடிய ஒரு இன்சானிட்டி, ஒரு கோமா ஸ்டேஜ், ஒரு விபத்து, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் இன்சானிட்டி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே உடம்பு சரியில்லை, எங்களுக்கு வந்து இன்னும் ஃபைனான்ஸ் வரல, கேட்ட இடத்துல கிடைக்கல, இப்படி ஒரு காரணத்தெல்லாம் சொல்லக்கூடாது. அதை அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வேலிடான ரீசன் தான், ஆர்பிட்ரேஷன் கூட தேவைப்படுது. ஆக இந்த மாதிரி நோட்டீஸ்.